ஹலோ வீவர்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to S R Fashions Madurai. Om Om Saravana Bhava. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஓம்ன்ற ஒரு இது பார்க்க போறோம். இந்த இதுல ஓம்னு வந்திருக்கு, ஒரு வேல் வந்திருக்கு, அழகா இருக்கு பார்க்கிறதுக்கே. இது வந்து நம்ம வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில வைக்கலாம், நீங்க ஒர்க் பண்ற கம்ப்யூட்டர் பிளே கம்ப்யூட்டர்ல பக்கத்துல வைக்கலாம், நம்ம பிஸ்னஸ் பண்றோம்னா அந்த இடத்துல வைக்கலாம், கார் டேஷ்போர்ட்ல வைக்கலாம். கார் டேஷ்போர்ட்ல வைக்கிற மாதிரி ஒரு டபுள் சைட் டேப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மல்டி பர்பஸ் யூஸ்க்கு பண்ணலாம். இந்த இது வந்து உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு காலோ வாட்ஸ்அப்போ பண்ணுங்க. நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன் வந்து இல்லை. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.